அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு, குறிப்பாக வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே இருக்கின்ற தேசிய எமது தமிழ் மக்களுக்கான தேசிய இன பிரச்சனைக்கான அரசியல் தீர்வு தொடர்பாக நாங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு கௌரவமான அரசியல் தீர்வை வேண்டி நாங்கள் இந்த வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு வடகிழக்கு ரீதியாகவும் இந்த இலங்கைக்குள்ளும் சர்வதேச ரீதியாகவும் பணியாற்றி கொண்டு வருகிறது. அந்த அடிப்படையிலேயே இலங்கையிலே காலாங்காலம் இடம்பெற்று கொண்டிருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும் அல்லது எங்களோட நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இந்த இடங்களிலே எமது அரசியல் கொள்கையான சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வு விடயத்தை நாங்கள் முன் முன்னகர்த்தி நாங்கள் ஒவ்வொரு தேர்தல் காலங்களிலேயும் இந்த சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வு தொடர்பான விடயங்களில் எந்த கட்சியோ அல்ல எந்த வேட்பாளரோ இதை முன்னிறுத்தி தனது விஞ்ஞாபனம் அல்லது கொள்கைகளை பிரகடனப்படுத்துகிறார்களோ அவர்களுக்காகவே தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதை நாங்கள் அடிக்கடி கூறிக்கொண்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் கடந்த மாதம் இருபத்தோராம் தேதி இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே எமது வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது இந்த சமஷ்டி முறையிலான அதிகாரப்பகிர்வு தொடர்பான விடயங்களில் கவனம் செலுத்துகின்ற அரசு தமிழ் அரசியல் கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தியிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்று ஆட்சிக்கு வந்திருக்கின்ற அரசாங்கமானது எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கான வர்த்தமானி அறிவித்தல் விடப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையிலேயே எமது வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுக்கு ஒரு தார்மீக கடமையும் பொறுப்பும் இருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது எமது வடகிழக்கு பிரதேசத்தில் இருக்கின்ற தமிழ் மக்களுக்கு அல்லது தமிழ் பேசும் மக்களுக்கு முக்கியமான ஒரு தேர்தலாக இருக்கின்றது. இந்த நாடாளுமன்றத்திலே நாங்கள் அதிகமான தமிழ் பிரதிநிதித்துவத்தை நாங்கள் பெறுகின்ற வேளையில் எமது சமஷ்டி கொள்கை என்பது இந்த தேசத்திலும் சர்வதேசத்திலேயும் வலுப்பெற்றதாக அமையும் என்ற அடிப்படையில் நாங்கள் இந்த ஊடக சந்திப்பினை இன்று வடக்கிலே இருக்கக்கூடிய வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் அங்கத்துவ அமைப்புகள் இணைந்து இந்த சந்திப்பினை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் நாங்கள் குறிப்பாக இன்றைய தினம் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நாங்கள் வெளியிடுகின்றோம். இந்த வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் தேசிய கட்சிகள் எவ்வாறான ஒரு நிலப்பாடுடன் தங்கள் இந்த போட்டியில் ஈடுபட வேணும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி ஒரு அறிக்கையை நாங்கள் இன்றைய தினம் பிரகடனப்படுத்த இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே தேசிய இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வுக்காக தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளை ஒன்றிணைய வேண்டுகின்றோம். இலங்கையின் வடக்கு கிழக்கு தமிழ் பேசும் மக்களுக்கு நிலையான கௌரவமான உரிமைகளுடன் கூடிய நிலையான அரசியல் தீர்வு கோரி எமது வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கார்த்திகை மாதம் எட்டாம் தேதி இந்த தேசத்துக்கும் சர்வதேசத்துக்கும் சமஷ்டி முறையிலான தீர்வே எமது மக்களுக்கு தேவை என்பதை நாங்கள் பிரகடனப்படுத்தியிருக்கின்றோம். இன்று வடக்கு கிழக்கு தமிழ் பேசும் மக்களான நாம் எதிர்கொண்டு வரும் அரச இனவாத அடக்குமுறையிலிருந்து மீண்டு கௌரவமான உரிமைகளை அனுபவிக்கும் பிரஜைகளாக வாழ வேண்டுமாயின் நிலையான அரசியல் தீர்வே அவசியம்.
ஒருங்கிணைந்த வடகிழக்கு மாகாணத்துக்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான தீர்வு ஒன்றினை நாம் திடமாக வலியுறுத்தி வருகின்றோம். இலங்கையில் நாம் சிறுபான்மையினர் அல்ல. இலங்கையின் வடக்கு கிழக்கு பிராந்தியத்தில் எமக்கான சுயநிர்ணய உரிமைக்கு உரித்துடைய இறைமையுள்ள மக்கள் நாம். எமது சு சுயநிர்ணய உரிமை இறைமை என்பதை சமஷ்டி முறையின் மூலம் உறுதி செய்த உறுதி செய்து கொள்ள திட சந்தர்ப்பம் கொண்டுள்ளோம். இதுவரை காலமும் ஆட்சிக்கு வந்த சிங்கள அரசியல் தலைமைகள் அரசியல் தீர்வுகள் பற்றி வாயளவில் கதைத்து கொண்டு தமிழ் மக்களை ஏமாற்றி வந்துவிட்டனர். எவ்வளவு காலத்துக்கு எமது வருங்கால சந்ததியினரும் இந்த அடக்குமுறைகளையும் ஏமாற்றங்களையும் அனுபவிக்கப் போகின்றனர். எமது தலைமுறையுடன் துன்பங்களை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே நாம் ஒரு சமூகமாக ஒருங்கிணைந்து செயற்பட வேண்டிய தேவைக்கு நாங்கள் உட்படுத்தப்பட்டிருக்கோம். இதற்காக நாம் அனைவரும் ஜனநாயக ரீதியில் வழி நின்று செயற்படும் ஒரு இயக்கமாக பரிணமிக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொண்டு கூறிக்கொள்கின்றோம். இந்நிலையில் இலங்கை அரசாங்கமானது எதிர்வரும் பதினாலாம் தேதி நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான பொது தேர்தலை நடாத்துவதற்கான வர்த்தமானியினை அறிவித்திருக்கிறது. இந்நிலையில் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது தமிழ் தேசிய பரப்பில் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் அரசியல் தலைமைகளுக்கு ஓர் பகிரங்கமான அழைப்பிதழை முன்வைக்கின்றது. குறிப்பாக இலங்கையின் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் பொது தேர்தலில் போட்டியிடப் போகும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் கட்சி ரீதியாக தனித்து போட்டியிடாமல் ஓர் கூட்டாக அல்லது கூட்டணியாக தேர்தலில் போட்டியிட வேண்டும். இவ்வாறு வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் அதிகமான பிரதிநிதிகளை நாடாளுமன்றம் அனுப்ப வேண்டிய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். எனவே அதிக மக்கள் பிரதிநிதித்துவத்தை நாங்கள் நாடாளுமன்றம் சென்று எமது தமிழ் மக்களின் பிரையோடி கிடக்கின்ற அல்லது புரையோடி போயிருக்கின்ற தேசிய இன பிரச்சனைக்கான அரசியல் தீர்வினை வேண்டி இலங்கை தேசத்திற்கும் இந்த சர்வதேசத்துக்கும் நாங்கள் குரல் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் கூட்டாக இணையாத சந்தர்ப்பத்தில் வாக்குகள் சிதறடிக்கப்பட்டு நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் குறைவடைய கூடிய சூழ்நிலை இருக்கிறது. குறிப்பாக திருகோணமலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் தமிழ் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை நாங்கள் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஆகவே தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் அனைத்தும் ஒரு கொடையின் கீழ் எமது தமிழ் மக்களின் தேசிய இனப்பிரச்சனைக்கான அரசியல் தீர்வாக சமஷ்டி தீர்வை நோக்கியதாக ஒருங்கிணைந்து செயற்பட வேண்டும், ஒருங்கிணைந்து போட்டியிட வேண்டும் என்பதை வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது இந்த தருணத்தில் வலியுறுத்தி நிற்கின்றது. இவ்வாறான ஒரு சூழ்நிலை தொடரும் பட்சத்தில் நாம் நினைக்கின்ற அந்த அரசியல் தீர்வை நோக்கின ஒரு பலமான ஒரு தாக்கத்தினை நாங்கள் இந்த இலங்கை அரசாங்கத்துக்கும் இந்த சர்வதேசத்துக்கு நாங்கள் கொண்டு போக முடியும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் திடமாக கூற விரும்புகின்றோம். நன்றி.